வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன் அரை கிலோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், மிளகாய் பொடி நான்கு ஸ்பூன், கேசரி பவுடர் ஒரு சிட்டிகை, எண்ணெய் தேவையான அளவு, தயிர் மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்யணுன்றதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா வெட்டி சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. அதில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி, கேசரி பவுடர், தயிர், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சி ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதில் இந்த ஊற வச்ச சிக்கனை போட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் கடையில் போய் வாங்காமல் வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சீங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.